வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சமத்துவ மக்கள் கழக நிறுவனத் தலைவர் எர்ணாவூர் ஏ நாராயணன் தலைமையில் இருபத்தோராம் ஆண்டு சுனாமி தின நினைவாஞ்சலி. எர்ணாவூர் பாரதியார் நகர் கடற்கரையில் சமத்துவ மக்கள் கழகம் சார்பாக நிறுவனத் தலைவர் எர்ணாவூர் ஏ நாராயணன் தலைமையில் இன்று இருபத்தாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சுனாமி பேரலையில் உயிரிழந்தவர்களை நினைவுகூரும் வகையில் கடலில் மலர் தூவி, பால் ஊற்றி அவர்களது ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்தனர். இந்நிகழ்வில் சமத்துவ மக்கள் கழகம் மாநில இளைஞரணி செயலாளர் கார்த்திக் நாராயணன், பொருளாளர் கண்ணன், தலைமை நிலைய செயலாளர் தங்கமுத்து, துணை பொதுச் செயலாளர் விநாயகமூர்த்தி, இளைஞரணி துணை செயலாளர் பாலசேகர் நடராஜன், மாவட்ட கழக செயலாளர்கள் பாஸ்கர், வில்லியம்ஸ், மதுரை வீரன், விஜயன், நாடார் பேரவை மாவட்ட தலைவர் சீனிவாசன், செயலாளர் சாமுவேல், பொருளாளர் சுடலைமணி, பகுதி கழக செயலாளர் முத்துக்குமார், ராஜேஷ், டேனிஸ் குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் பெருமாள், அன்பரசன், ஸ்டான்லி,விஜயன், மகளிர் அணி நிர்வாகிகள் ஆனந்தி, விஜயலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.